நீலகிரி மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுத்துள்ள நிலையில் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 25ஆம் தேதி முதல் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் உதகையை அடுத்துள்ள குருத்துக்குழி பசவக்கல் கிராமத்தில் கனமழையின் காரணமாக சுமார் 5 வீடுகள் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளது. மேலும் அப்பகுதியில் உள்ள தடுப்புச் சுவர் மற்றும் நடைபாதை வசதிகள் இல்லாத காரணத்தினால் அப்பகுதி மக்கள் பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருவதாக கூறுகின்றனர். இந்நிலையில் கனமழையின் காரணமாக சேதமடைந்துள்ள வீடுகளுக்கு தமிழக அரசு நிவாரணம் வழங்கி வருகிறது. ஆனால் இப்பகுதியில் 3 வீடுகளுக்கு மட்டுமே நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள வீடுகளுக்கு நிவாரணத் தொகை வழங்கவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். மேலும் அவர்கள் தங்குவதற்கு போதிய இடவசதி மற்றும் உணவு உள்ளிட்ட வசதிகள் செய்து தரவில்லை எனவும் அப்பகுதி மக்கள் வருத்தத்துடன் தெரிவித்தனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அப்பகுதியில் ஆய்வு மேற்கொண்டு சேதமடைந்த வீடுகளுக்கு உரிய நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
முந்தா நாள் வந்து எங்களுக்காக வந்து பார்த்தாங்க. ஐயா, தாசில்தார் எல்லாம் வந்து பார்த்தாங்கப்பா. பார்த்துட்டு அதுக்கு பின்னால் முந்தா நாள் வந்துட்டு போனதோடு சரி. நேற்று சாயங்காலம் வந்து ஐயா வந்து அங்கே கீழே நின்று பார்த்துட்டு போயிடுச்சு. எங்களுக்கு சாப்பாட்டுக்கு 10 பைசா தரலையும் ஒன்றும் வந்து ஒரு ஆதரவு எதுவுமே என்ன ஏதுன்னு வந்து பார்க்கல. நாங்கள் எப்படி நாங்கள் இங்கே இருக்கிறது? கீழே மேலே போகாதீங்க போகாதன்னு சொல்கிறாங்களோ ஒழிஞ்சு எங்களை வந்து பார்க்கணுமில்ல. ஒரு மாட்டுக்கொட்டாயில் போய் படுனாங்க, நாங்கள் அங்கே போய் க்ளீன் பண்ணியிருக்கோம். அது நம்ம கொடுத்தா தான் அந்த ஏரம் காஞ்சா தான் அங்கே போய் படுக்க முடியும். எதுவுமே இல்லை, நாங்கள் எப்படி போய் சோறு திங்கிறது? எங்கள் 3 நாள் சாப்பாடு என்ன அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ எங்களை யாருமே ஏன் பார்க்கல?
நிவாரணே கொடுக்கல.
நிவாரணங்கிறது 10 பைசா எங்களுக்கு இன்னும் ஒரு பைசா கூட வந்து சேரல. அப்போ கொடுத்தேன்னு சொல்லி கண் திறப்பு பேசுகிறாங்களா?
ஒரு வீட்டுக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க.
ஒரு வீட்டுக்கு கொடுத்துருக்காங்களா? அப்போ ஒரு வீட்டுக்கு கொடுத்து மீதி நம்ம இருக்கிறது.
மூணு குடும்பம் இருக்கு.
இப்போ மறுபடியும் 3 குடும்பம் அப்படியே இருக்கு.
பாதிச்சது மூணு வீட்டில் ஒரு வீட்டுக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க, மீதி ரெண்டு வீட்டுக்கு கொடுக்கல.
வழியே இல்லைங்க, நடந்து வரவே முடியறது இல்லைங்க.
ஆ.
எல்லாம் உளுந்து உளுந்து எந்திரிச்சு காலு கை எல்லாம் கட்டு போடுறது, குழந்தைங்க திருப்பி அட்மிட் பண்றது, இதே தான் வேலைங்க.
அதே மாதிரி பாருங்க, அங்க மரம் ஒண்ணு.
கன்சீவா இருக்கவங்க தங்கச்சிலாம் இருக்காங்க, லேடிஸ் இங்க 7 பேர் இருக்காங்க. அதுல சின்ன வயசுல இருக்கும்போது கன்சீவா இருந்து இந்த வழியில எப்படி வந்து போக முடியுங்க?
அந்த வழி போட்டு போட்டு ஒரு வருஷம் கூட ஆகல, வழி போயிடுச்சு.
அந்த படி.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.